அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் ஞானோபதேசம் பெற்ற ஸ்தலம். வசிஷ்ட முனிவர் சாப விமோச்சனம் பெற்ற திருத்தலம். இங்குள்ள மூலவருக்கு சுருட்டு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் புறா எனும் ஒரு வகை மரங்கள் அடர்ந்த காடாக மலை சூழ்ந்த ஆலயம். அருணகிரிநாதர் இத்தல பெருமானை திருப்புகழில் 18 முறை மனமுருகி பாடிய ஆலயம். 9ஆம் நூற்றாண்டில் ஆதித்த கரிகால சோழனால் திருப்பணி செய்த ஆலயம். நாயக்கர்கள் மற்றும் மருங்காபுரி வம்சத்தினர் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்கள், விஜயநகர பேரரசர் இரண்டாம் தேவராயர் என அனைவராலும் திருப்பணி செய்யப்பட்ட ஆலயம். மலை உச்சிக்கு செல்ல 207 படிக்கட்டுகள் உள்ள ஆலயம். திருவண்ணாமலைக்கு ஈடாக ஏராளமான சித்தர்கள் தவம் செய்த ஆலயம். தவிட்டுக்கு குழந்தை வாங்கும் ஆலயம். 1500 ஆண்டுகள் பழமையான மலை மீது முருகன் அருள் புரியும் ஆலயம். மயில்களின் சரணாலயம் என்று அழைக்கப்படும் ஆலயம். ஆலய கல்வெட்டில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு மணவாளன் என்ற மன்னன் இந்த கோவிலின் முன் கோவிலை முதன் முதலில் கட்டினார் என்று கல்வெட்டு கூறுகிறது. இந்த தலத்தின் பெருமையை முத்துப்பழனி கவிராயர் விராலி குறவஞ்சி என்ற நூலை எழுதியுள்ளார். சிவபெருமானுக்கு நால்வர் போன்று முருகப்பெருமானுக்கும் நால்வர் உள்ளார்கள். அதில் ஜனகர், ஜனந்தர், சோனாதனர், சனத்குமாரர் என நால்வரும் தியானம் செய்தபோது முருகப்பெருமான் நேரில் தோன்றி அருள் புரிந்த ஆலயம். இறைவனுக்கு நிவேதனம் படைப்பது வழக்கம். ஆனால் உலகில் உள்ள எந்த முருகன் கோவில்களிலும் இல்லாத அளவுக்கு நிவேதன அதிசயம் நடக்கிறது. முருகப்பெருமான் தன் பக்தனுக்காக நேரில் தோன்றிய அதிசயம். அன்று ஆலய திருப்பணியில் ஈடுபட்டவர் கருப்பமுத்து என்ற பக்தர். ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை பெய்ய ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அதனால் அவரால் ஆற்றை கடக்க முடியவில்லை.
முருகப்பெருமானை பிரார்த்தித்தார். மேலும் அவரால் குளிர் தாங்க முடியவில்லை. ஆதலால் அவர் சூட்டை பற்ற வைத்தார். அப்போது அவருக்கு அருகில் வேறொருவர் குளிர் நடுங்குவதைக் கண்டு அவருக்கும் சூட்டு ஒன்றை கொடுத்தார். அந்த நபர் கருப்பமுத்துவுக்கு ஆற்றை கடக்க உதவினார். ஆற்றை கடந்தவுடன் அந்த நபரை காணவில்லை. கோவிலை அடைந்த கருப்பமுத்துவுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. எந்த சூட்டை யாரிடம் கொடுத்தாரோ அதே சூட்டு அவர் சன்னதியில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நடந்த அதிசயத்தை அனைவரிடமும் கூறினார். அன்று முதல் சூட்டு முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக படைக்கப்பட்டது. ஆனால் இதற்கு புதுக்கோட்டை மகாராஜா தடை விதித்தார். அன்று இரவு அவர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி சூட்டு நிவேதனம் பிறர் துன்பம் கண்டு அன்பை வளர்க்கும் குறியீடு என்றும் புகைப்பழக்கத்தை ஊக்குவிப்பது அல்ல என கூறி மறைந்தார். அதன் பிறகு மகாராஜா அந்த தடையை நீக்கினார். இந்த ஆலயம் எங்கிருக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ள முருகன் கோவில். சோலைகள், மயில்கள் மற்றும் சுனைகளையும் கொண்ட இந்த மலைத்தளத்தில் முனிவர்களும் தேவர்களும் வரங்களாக விரவி முருகனை வழிபட்டதால் விரவி மலை என்று அழைக்கப்பட்டு பின்பு அதுவே மருவி விராலிமலையாயிற்று. விராலிமலை ஊரின் நடுவே இருப்பதால் மலையின் பெயரையே நகருக்கும் சூட்டப்பட்டுள்ளது. இது சுமார் 1500 வருட பழமை வாய்ந்த கோவில். இங்கு முருகன் 6 முகங்களுடன் 10 அடி உயரத்தில் அசுர மயிலில் அமர்ந்தபடி அற்புதமாக காட்சி தருகிறார். மலையின் உச்சியில் மயில்கள் ஏராளமாக உள்ளன மற்றும் இது மயில்களின் சரணாலயமாகவும் உள்ளது. மதுரையிலிருந்து திருச்சிக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளது இந்த விராலிமலை முருகன் கோவில். வம்ச விருத்தி அருளும் விராலிமலை முருகப்பெருமானை தரிசித்து நல்லருள் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.